அழகே பொறாம படுற அளவுக்கு பேரழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா. என்னோட கொஞ்சம் அழகு கம்மி தான்.
No, no, no.
Uma இங்க பாரேன்.
என்ன கட்டப்பா தலை புது நான்ஸ்டிக் தவா மாதிரி இருக்குது. எந்த ஒரு மொட்டை எனக்கு எங்க லட்டு?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் பார்த்தேன். ஒரே காமெடியா இருக்குல்ல.
நாலு முடி, இது நீ பாத்தியா? இங்க பாரேன்.
எக்கா என்னாச்சுக்கா, ஏன் இப்படி இருக்கீவ?
ஏ நாலு மடி,
சின்ன பொண்ணு கூட்டியா?
என்னது கூட்டியாவா? காட்டு கத்து கத்தின்னு கிடக்கும். ஏன் என்னாச்சு உனக்கு?
அக்கா ஏன்க்கா அப்படி இருக்கீவ?
அது ஒன்றும் இல்ல உமா, கிலோ கணக்குல தங்கம் வாங்கி வச்சிருக்கால, அதான் யோசிச்சுன்னு இருக்கு. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், திருட ஏதாவது வந்துட்டா குழி தோண்டி புதைச்சிடலாமா இல்ல பேங்க்ல வச்சிடலாமா, பேங்க்ல வச்சா வேற ரைடு வந்துருவானுங்களேன்னு யோசிச்சுன்னு இருக்கு. என்ன நாலு மணி அதானே?
குழி தோண்டி புதைக்கிறாங்க. போற போக்க பார்த்தா என் புருஷன் என்ன குழி தோண்டி புதைச்சிருவான் போல. நானே காதுக்கு கழுத்துக்கெல்லாம் வழி இல்லாம உட்காந்து உட்காந்து இருக்கேன், என் பாவத்தை கொட்டிக்கிறாளுமா.
ஆமா நாலு மணி, ஆமா ஆமா ஆமா, நீ ஒண்ணுமே வச்சில்ல தானே? ஆமா ஆமா.
எக்கா பொறவு என்னக்கா, ஏன் சோந்தாப்புல இருக்கீவ? இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா உமா? என் மனசே விட்டு போச்சு. இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில என்னென்னலாம் நான் பார்க்க போறேனோ, என்னென்னலாம் நான் இழக்க போறேனோ எனக்கு ஒண்ணுமே புரியல. காலையில இருந்து நேரம் ஒன்னாப்லயே இல்லை, பூமி சுத்தவே இல்லை. என்ன பண்ண போறேனோ ஒன்னும் புரியலையே கடவுளே. நான் ஓடி ஓடி உழைச்சதெல்லாம் இப்படி வீணா போகுதுன்னு நினைச்சா என் மனசு கடந்து பதறுது.
ஏன் நாலுமணி என்ன சொல்ற? அண்ணனுக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
அவனுக்கு என்ன ஆக போகுது? அவன்லாம் நல்லா குத்து கல்லாட்டதான் இருப்பான். இதுக்கு மேல நான் என்ன பண்ண போறேன்? என் மவளை வச்சுன்னு நான் என்ன பண்ணுவேன்? சரி சரிக்கா, நீங்களே இப்படி மனசு விட்டுட்டா என்ன பண்றது? எல்லாம் சரியாயிடும்க்கா. முத என்னன்னு சொல்லுங்க. என் கஷ்டம் அந்த கடவுளுக்கே புரியல, உங்களுக்கு மட்டும் சொன்ன என்ன புரிஞ்சிருவா போகுது? விடுமா.
என்ன இது, நம்ம ஊருக்குள்ள ஆட்டோலாம் வருது?
என் வீட்டுக்காரன்! ஐயோ, என் வீட்டுக்காரன் வேற வந்துட்டானே. ஐயோ, அவன் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு முதல்ல போகணுமே. ஐயோ, இப்ப என்ன பண்ணுவேன்?
ஏன் நாலு மணி, அது என்னன்னு சொல்லிட்டாது போ, மண்டியே வெடிச்சிரும் போல.
சின்ன பொண்ணு, நான் இன்னைக்கு வீட்டுல சோறு பொங்கிட்டேன். சின்ன பொண்ணு, எல்லாத்துக்கும் இந்த ஆளு தான் காரணம், வேற எதுவும் என்ன கேட்காத.
No, no.
ஐயோ, இந்த ஆள் வயசான காலத்துல என்ன போட்டு படுத்தி எடுக்கிற மனுஷன். ஐயோ ஏம்மா முடியலையே. ஒரு நாளைக்கே என் மூச்சே நின்றுடும் போல. எல்லாம் பொம்பளை வேஷம் போட்டுன்னு தனம் தனம் வேலை செஞ்சுன்னு எப்படிதான் வாழற அளவுல ஒண்ணும் விளங்கல. ஐயோ, செத்த நேரம் கண்ணை சிற விட மாட்டானே. இந்த ஆள் வேற வந்து தொலைஞ்சிட்டான். ஐயோ, இப்ப என்னத்தையாவது பண்ணணுமே.
வசந்தி, வசந்தி,
ஏங்க வாங்குங்க வாங்குங்க, இப்பதான் வரீங்களா? அப்பா உடம்புலாம் அடிச்சு போட்டாப்புல ஒரே வலிங்க. எல்லா வேலையும் நானே ஒண்டியா இழுத்து போட்டுன்னு செய்யறேன் பாத்தீங்களா? இப்படி எப்படி அசைய நேரம் இல்லைங்க.
நீ ஏன் வசந்தி ஒரேடியா இழுத்து போட்டு எல்லா வேலையும் செஞ்சுன்னு கிடக்க?
பின்ன நான் செய்யலாம் யாருங்க நம்ம வீட்டுக்கு எல்லா வேலையும் செய்வா? தொடர்ந்து எல்லா ஃபங்க்ஷனும் வருதுங்க பாத்தீங்களா? அதனால தாங்க இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு ரூமா செஞ்சிடலான்னு ஆரம்பிச்சிட்டேங்க. என்ன இந்த ஆளு என்னைக்கும் இல்லாத திருநாளும் வந்து இப்படி பேசி நிக்கிறான். இதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கு, என்னன்னு கேட்போம்.
வசந்தி, வசந்தி,
என்ன இழுவ ரொம்ப பலமா இருக்கு. இந்த ஆளு நம்ம இருக்குமா செத்தமான்னு கூட கண்டுக்காம அப்படியே உள்ளிட்டு போய் தூங்கின்னு கிடப்பான். இப்ப என்ன வசந்தி பொசந்தின்னு? என்னமோ காரணம் இருக்கு. நானும் பணம் வருதேன்னு காட்டி சும்மா எல்லாத்துக்கும் தலையாட்டின்னு திரியறேன். <laughs> ஏங்க என்னங்க சொல்லுங்கங்க. நீங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு தானேங்க நான் இருக்கேன். என்ன சொல்லுங்க. பணம் 10 லட்சம் வருது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் பல்ல கடிச்சு நீ எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்கேன். ஏன்னா பணத்தை எடுத்துன்னு சண்டையை வாங்கி உங்க ஆத்தா வீட்டுக்குள்ள ஓடிட்டு வந்தாலே. <laughs> ஏங்க என்னமோ சொல்ல வந்து ஏங்க பாதியில நிறுத்திட்டீங்க? உடம்புலாம் வேற வலிக்குது. சொல்லுங்கங்க, வேலையோட வேலையா செஞ்சிருவேன்.
அது ஒண்ணும் இல்ல வசந்தி, நம்ம சுசி இல்ல.
என்னது நம்ம சுசியா? காலையிலே காதுல இருந்து ரத்தம் வந்துரும் போல. நான் யார் பேரும் கேட்க கூடாதுன்னு நினைக்கிறோம், அவ பேர் எதுக்கு இங்க வந்து சொல்லின்னு இருக்கீங்க? காலையிலே எனக்கு டென்ஷன் ஆகுது. இன்னும் நல்ல குடும்பம் நல்ல தங்கச்சிலாம் அமைஞ்சிட்டா உங்களுக்கு அவ்வளவுதான். சும்மா எனக்கு டென்ஷன் ஆக்கின்னு இருக்காதீங்க. நானே எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுன்னு கிடக்க முடியாம சும்மா சும்மா வந்து என்ன வார்த்தை ஈத்துன்னு போங்க.
அது தேவையில்லாம என் குடும்பத்தை பத்தி எழுத்த என்ன பண்ணுவனே தெரியாது வசந்தி. 10 லட்சம் வேணும் 10 லட்சம் வேணும்னு கேட்டு கேட்டு இவ்வளவு நேரம் நடிச்சு என்ன அதெல்லாம் மறந்து போச்சா? உன் வீடு அப்படி காலம் முழுக்க போதாம கடந்த கடகட்டுன்னு விட்டு கடைசி போயினே இருந்துரும் பாத்துக்க.
என்னங்க நீங்க கோச்சுக்காதீங்க. நீங்க நல்லவர் தாங்க. உங்க வீட்ல இருக்கவங்களாம் உன்னை ஏமாளியா தானங்க பாக்குறாங்க. நீங்க செய்யற நல்லது கெட்டது ஏங்க புரிஞ்சுக்கிறாங்க. நமக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குங்க, அவளே பார்க்க வேணாமா? என்னங்க நீங்க எப்படி புரிஞ்சுக்காம பேசுறீங்க? நீங்க மட்டும்தாங்க உங்களை குடும்பம் குடும்பம்னு பேசின்னு இருக்கீங்க. யாராவது உங்களை குடும்பம்னு நினைக்கிறாங்களா? பணம் வாங்குற வரைக்கும் தாங்க உங்ககிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் எப்படி போனா என்ன கெட்டா என்னன்னு போயினே இருப்பாங்கங்க. ஒரு கூறு இல்லைங்க உங்களுக்கு.
செஞ்சுட்டேனா? என்ன செஞ்சுட்டேன்? என் தங்கச்சி கல்யாணத்துக்கு கூட ஒரு புடவை எடுத்து வைக்கிறேன்னா அதுக்கு கூட விடல. உன் தம்பியை செய்யட்டும் நீ ஏன் செய்யறேன்னு கேட்ட. என்னத்தை செய்ய விட்டுருக்க நீ? பணம் 10 லட்சம் வரட்டும் தான் இருக்க நானும். ஒழுங்கு மரியாதையா இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா பணத்தை எடுத்து நான் யாத்த வீட்டோட போயிடுறேன் என் புள்ளிய கூட்டுன்னு. உன்கிட்ட என்னால மல்லு கட்டி நிக்க முடியாது. சுசி வேற ஊர்ல இருந்து அவ்வளவுதான், என் தம்பி வீட்டுல இருக்கா. இங்க வந்தானா நல்லபடியா ஆக்கி போட்டு பாத்துக்கிற, இல்லைன்னா நான் மட்டும் கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு போயினே இருந்துருவேன்.
அம்மா வீட்டுக்கு போயிடுவானா? அம்மா வீட்டுக்கு நேற்று தானே கல்யாணம் ஆகி வந்திருக்கான். ஆனா உன்னை முறுக்கின்னு மூஞ்சி தூக்கி அம்மா வீட்டுக்கு போறேன்டா. எல்லாம் அந்த கிழவி மண்டைய போட்டானா எல்லாம் கரெக்டா நடக்கும். ஏங்க என்னங்க சொல்றீங்க? நம்ம சுசி வந்திருக்காளா? ஏங்க உங்க தம்பி வீட்டுக்கு போனா இங்க வந்திருக்கலாம் இல்லைங்க? என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? இவ்வளவு நாள் நம்ம வரல பார்க்கல, என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு எதுவும் கேட்கல. அந்த கோவம் தாங்க. நம்ம சியானாக்கும் ஆசை இருக்காதாங்க அத்தை வீட்டுக்கு போகணும், விளையாடணும், சொந்த பந்தத்தை பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதாங்க. ஏங்க அது இருக்கட்டும், அவ ஏங்க ஃபர்ஸ்ட் உங்க தம்பி வீட்டுக்கு போனா? ஒரு அண்ணனும் மச்சான் இங்க வந்திருக்கலாம் இல்லைங்க? என்னங்க நீங்க உங்களை மதிக்க மாட்டா பாத்தீங்களா?
ஏன் வர்றன்னு உனக்கு தெரியாதா? அதான் இங்க நீ இருக்கியே, அவ எப்படி இங்க வருவா?
ஏங்க உங்களுக்கு விளையாட்டு தான் போங்க. ஏங்க அப்புறம் திடுதிடுப்புன்னு என்னங்க உங்க தங்கச்சி வந்திருக்கா, பணம் 10 லட்ச ரூபாய் வருதுன்னு ஏதாவது சொல்லி கிள்ளி தொலைஞ்சிட்டீங்களா என்ன? அதை வாங்க தான் வந்திருக்காளா உங்க தங்கச்சி? சொல்லுங்க. <laughs> சும்மா தாங்க கேக்குறேன், சொல்லுங்க.
சி மான கெட்டவளே, என் தங்கச்சி என்ன உன்ன மாதிரி நினைச்சியா? அவ பிள்ளைங்களுக்கு அரைப்பரிசை லீவ் விட்டுருக்காங்க, அதனாலதான் சும்மா வேடிக்கையா 10 நாள் வந்து இருந்துட்டு போலான்னு வந்திருக்கா. உன்ன மாதிரி நினைச்சுக்காத எல்லாரையும், புரியுதா?
என்னது 10 நாள் வரா? இத பாருங்க, 10 நாள்லாம் இங்க வந்து இருக்க கூடாது. ஏன் வரப்ப நேரம் இங்க வர வேண்டியதானே? எல்லாம் வாங்கின்னு வரத்தெல்லாம் வாங்கிட்டு போய் அவ வீட்டுல கொடுத்துட்டு வெறும் கையே வீசின்னு வருவா. இங்க இருந்து ஏதாவது எடுத்துட்டு போலாமான்னு பாத்துக்கின்னு.
என் தங்கச்சி வரா, அவ்வளவுதான். உன்கிட்டே நான் என்ன பேச வேண்டி கிடக்குது? நான் போய் கறி மீன்லாம் வாங்கின்னு வரேன், நல்லா மணக்க மணக்க சமைச்சு வை, அதான் உன் வேலை.
என்னது கறி மீன் வாங்க போறியா? யோ, நம்ம வீட்டுல பால் வாங்கவே காசு இல்லையா? என்னையா நீ கறி மீன் வாங்க போறேன்ற? இதோ பாரு, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. வீட்டுல ஒரு மளிகை ஜாமான் இல்ல, காய்கறி பால் எதுவுமே இல்ல, சிலிண்டர் கூட இல்லையா? நேத்து காலையில தான் ஆச்சு. ஏங்க நிஜமாவே நம்ம வீட்டுல சிலிண்டர் இல்லைங்க, எதுவுமே இல்ல. இப்ப என்ன பண்றது? அவ திமிரு பிடிச்சி ஊர் ஊரா வந்து சுத்தி நின்றா அதுக்கு நான் தான் வேலை கருமீற உட்காந்து சமைச்சு போட்டுன்னு இருக்கட்டுமா? வரவெல்லாம் அங்கேயே புளிய மரத்தடியில பொங்கி தின்ட்டு போட்டோம், என்னெல்லாம் ஒண்ணும் ஆக்கி போட முடியாது.
ஐயோ அம்மா,
உன்னை அப்படியே கொன்னுடுவேன். யாரை பார்த்து புளிய மரத்துல பொங்கி தின்னு சொல்ற? உன் விருப்பம் இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பி உங்க ஆத்தா வீட்டோட போய் சேர்ந்துரு.
ஐயோ அம்மா, வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகல, அதுக்குள்ள என் கையை காலை முறுக்கி வச்சுட்டாளே. அவ கையை காலை முறிய எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இந்த ஆளு 10 லட்சம் வருது, நீ கிளம்பி வா, நான் ஏதாவது உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பான். அதனாலதான் அவன் வந்திருப்பான். இல்லைன்னா அவளா வரக்கூடிய ஆளு. ஐயோ என்னத்த பண்ணுவேன், இந்த ஆளுக்கு ஒரு கூறு இல்லையே, கூறு இல்லாத மனுஷனை என் தலையில கட்டி வச்சு என் வாழ்க்கைய பாழாக்கிட்டாங்களே. ஏ சியானா, சியானா மக்களே, இப்படி குத்து கல்லாட்ட வந்து நிக்கிறா பாரு. இப்படி அம்மா மலை மேல சரிஞ்சு கிடக்குறேன், அப்ப ஈக்கு போட்டு அடிக்கிறானே, ஆ ஊன்னு கத்தி அழுத ஊரை கூட்டோன்னு இல்ல, அப்படியே வந்து நிப்பாமா. ஏ சியானா, இவ்வளவு நேரம் என்ன பண்ணி நின்ற? ஏ சியானா, அப்படியே மச மச மண்ணு மேல நிக்கு பாரு. சியானா, மளிகை ஜாமா ஃப்ரிட்ஜில் சோறு குழம்புலாம் ஆக்கி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் ஒரு கட்டப்பையில போட்டு தரேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சின்ன பொண்ணு அத்தை வீட்டுல கொடுத்துட்டு வந்துடுறேனே. அம்மா எனக்கு பசிக்கு, எனக்கு சோறு வேணுமே. சியானா, இப்ப சாப்பிடறதுக்குலாம் நேரம் இல்ல சியானா. ஐயோ நானே சுடு தண்ணியில கால் ஊத்துற அப்ப பறந்து நிக்க. இப்ப போய் சாப்பாடு வேணும், அது வேணும், இது வேணும், நான் அப்புறமா தரேன் சியானா. இப்ப போய் சொல்ற வேலையை மட்டும் செய்யு, புரியுதா? ஹலோ சின்னு, சியானா கிட்ட கட்டப்பை கொடுத்து வச்சிருக்கேன், அது மட்டும் கொஞ்சம் பத்திரமா வாங்கி வச்சிரு என்ன. ஆமா ஆமா ஆமா, ரொம்ப முக்கியம் தான். அது ஒண்ணும் இல்ல, உள்ள கொஞ்சம் மளிகை ஜாமான் சாப்பாடு அதுதான் இருக்கு. ஆ ஆ வாங்கி வாங்கி பத்திரமா வச்சிரு. சரியா? சரி சரி சரி. ஆமா ஆமா ஆமா.
ஐயோ நாலு முடி இரு, கிள்ளி பாத்துக்கிறேன். நான் பூலோகத்துல தான் இருக்கேனா இல்ல மேலோகத்துல இருக்கேனா? உனக்கே நீ கருவேப்பிலைய கூட கிள்ளி தெரிக்க மாட்டேன். என்ன நாலு முடி மல்லிகை ஜாமான்லாம் கொடுத்தேன் பிறன்ற என்ன விஷயம்? புத்தி ஏதாவது பேதலிச்சு போச்சா?
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, ஏன் நாத்தனாக்காரி இருக்காளே வீணா போனவ, ஊர்ல இருந்து என் உயிரை எடுக்கிறதுக்காகவே கிளம்பி வந்துக்கிறாமா. பறவை எடுத்ததே அவ என் உயிரை எடுக்குதான்னு நினைக்கிறேன் நானு. அதான் அதை பண்ணு இதை பண்ணுன்னு என் உயிரை போட்டு எடுப்பா. மளிகை ஜாமான்லாம் இல்லைன்னு சொல்லிடலாம்னா உன்கிட்ட கொடுத்து அனுப்புறேன், பத்திரமா வச்சுக்க என்ன. மத்தவங்க கிட்ட எல்லாம் கொடுக்கறதுல ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. நான் அதை எடுத்துக்கிறேன் இதை எடுத்துக்கிறேன், கடை மூடிக்குதுக்கா, ரொம்ப தூரம்க்கா, அர்ஜென்ட்டுக்கா, அப்படி இப்படி சிறுவ சிறுவ எடுத்து எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாள் சின்ன பொண்ணு. இந்த இழுவை அவகிட்ட கூட கொடுக்கலான்னு பாத்துக்க, நல்லா எலி மாரி சிறுவ சிறுவ இழுத்து இழுத்தே எல்லாத்தையும் காலி பண்ணிடுவா சின்ன பொண்ணு. அதான் நம்பிக்கையான ஆளு யாருமே இல்ல, உன்னை விட எனக்கு நம்பிக்கையான ஆளு யார் இருக்கா சொல்லு. அதனாலதான் உன்கிட்ட கொடுத்து அனுப்புறேன். அப்புறம் இந்த விஷயம் நமக்குள்ளவே இருக்கட்டும் என்ன, நான் உன்னை நம்புற அளவுக்கு வேற யாரையும் நம்பல பாத்துக்க, அதுக்காக தான். ஹலோ ஹலோ சின்னு, இருக்கியா சின்னு?
நாலு முடி, என் கூடவே சுத்தின்னு இருந்தே, உனக்கு இவ்வளோ நம்பிக்கையா என் மேல? இவ்வளோ நாளா இது தெரியாம போச்சே.
ஐயோ சின்னு, நீ இப்படி நினைச்சுக்கிட்டியா? அது ஒண்ணும் இல்ல சின்னு, உன்கிட்ட கொடுத்தா எல்லாம் அப்படியே வச்சது வச்சபடி இருக்கும். உனக்கு எது எது என்னன்னே தெரியாது, சமைக்கவும் தெரியாது, அதனாலதான்.
ச்சே, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டேன் கொஞ்ச நேரத்துல.
எக்கா எக்கா, யார் வந்திருக்காவன்னு வந்து பாருங்க. ஏ இல்ல, பேச்சு தான் நல்லா இழுத்து இழுத்து பேசுவா லூசு கணக்கா. எம்மா சாமர்த்தியமா சோத்து நேரத்துக்கு இங்க கூட்டு வந்திருக்கா பத்தியா? நல்லா வாங்கி வந்த நெருக்கு திண்ணியெல்லாம் அங்க வச்சுக்கின்னு எப்படி இங்க கூட்டுன்னு வந்திருக்கா பாரு. நான் யாரு இப்ப பாரு. என்ன இந்த குட்டி சத்தம் ஓட்டமா ஓடியாருது? ஐயோ அம்மா, முதுகு போச்சே எப்பா. ஐயோ என்னை போட்டு கொலையா கொல்லுதுகளே வந்து இறங்கின நிமிஷத்துல இருந்து. ஐயோ டேய். ஏ அர்ஜுன், அஞ்சலி, இப்படி வாங்க. அத்தை வேற கீழே தள்ளி விட்டீங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சா? அடி பாவி, ரெண்டு குட்டி சத்தம் கணக்கா எனக்கு கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்து இருக்குங்க. அது தெரியல அவ கணக்கு. அவள் பிள்ளைக்கு அடிபட்டுருச்சான்னு கேக்குறாளே. அம்மா, ஏ ஏந்திருடா. அத்தை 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 அத்தை. ஐயோ எப்பா அர்ஜுனு, என்னால முடியலப்பா, தெய்வ செஞ்சு ஏஞ்சிருப்பா. உன்கிட்ட உயிர் ஊசல் ஆடுது. இன்னும் குறை காலம் உன்கிட்ட நான் எப்படி கழிக்க போறேனோ. ஐயோ ஏஞ்சிருடா. அத்தை அத்தை, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அத்தை நான் என்ன வச்சிருக்கேன்னு பாரு. ஐயப்பா சாமி, என்ன விட்டுடுடா, என்னால முடியல. ஐயோ ஏஞ்சிக்கலனா கூட பரவாயில்லடா, இப்படி ஜூம்ல வந்து பல்ல பல்ல காட்டாதடா, பயமா இருக்கு. அத்தை அத்தை, என்ன சோறாக்கு நீங்க எனக்கு பசிக்கு. ஏ அர்ஜுன், இப்படி வாடா, உன்னை வச்சு பெரும் தொல்லையா இருக்கு எனக்கு. ஒரு மொல்லமா மொல்ல, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து தூக்கு, இன்னும் பரலோக போக நேரம் இருக்கு. இந்த இழுவ மலமாடு கணக்கா எப்படி நிக்கா பாரு. அண்ணன் எப்ப சாவன் தின்ன எப்ப காலி ஆகணும் இல்ல இவ்வளவு இருக்காளுவ. அதான் கூட இவ வந்து தூக்க மாட்டாமா. வா சுசிலா, வா வா. வரத்துக்கு உனக்கு இவ்ளோ நாள் ஆச்சா? அண்ணன் வீடு கண்ணுக்கே தெரியல போல. வாங்க வாங்க வந்து உட்காருங்க. என்ன இழுவ, சாப்பாடுலாம் போட்டு கூட்டன்ட்டியா? அத்தை அத்தை அத்தை, போன தை மாசம் போன அதோட இந்த மாதிரி தான் வர. நன்னி இருக்கிறதுல உனக்கு கண்ணுக்கே தெரியல போல. ஐயோ அண்ணி, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? நானும் அதான் பார்த்துட்டு இருக்கேன். இப்படி ஊரோட வந்து நின்னலான்னு இருக்கேன் அண்ணி. அதான் இங்க ஏதாவது வீடு இடம் ஏதாவது பார்த்துட்டு வந்து அப்படியே சொந்த பந்தத்தோட இருந்துடலான்னு இருக்கேன். என்னது ஊரோட வந்து நிக்க போறியா? ஐயோ, இந்த ஆள் வேற ஏற்கனவே தங்கச்சி தங்கச்சின்னு உயிரெல்லாம் விடுவான். ஐயோ, இதெல்லாம் அவன் சொன்னானா அந்த 10 லட்சத்தை அவட்ட கொடுத்துடலான்னு வானா, இல்ல வாடகை விடுற ஒரு வீடை என் தங்கச்சிக்கு எழுதி வச்சிருவானா? ஐயோ, இப்ப நான் என்னத்த பண்ணுவேன்?
அத்தை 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 அத்தை. ஐயோ, இவன் வேற என் கையை ஜூஸ் போட்டுருவான் போல. சொல்லுப்பா சொல்லு, கையை நசுக்காம என்ன விஷயம்னு சொல்லு. அத்தைக்காக இதை வாங்கி வந்துக்கிறியா? அத்தே, எங்க அம்மா பேரு சூ. என்னது சூவா? விளையாட்டு புள்ள, அப்படிதான் விளையாடு போப்பா. அப்புறம் டீ காப்பிலாம் குடிச்சிங்களா? அது சரி, உமா வீட்டுக்கு தானே போயிட்டு வந்தீங்க. நல்ல நேரம் பாத்துக்கங்க, அங்கவே நீங்க சாப்பிட்டுட்டீங்க. இங்க சிலிண்டர்லாம் ஆகி போச்சு. மாச கடைசி பாத்தீங்களா, மல்லிகை ஜாமான் கூட இல்ல, காசே சுத்தமா கையில இல்ல. என்ன உமா? ஐயோ எங்கக்கா, நானும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன். இந்த பையன் தான்க்கா விடையே இல்ல. பெரியத்த பார்க்கணும் பெரியத்த பார்க்கணும்னு ஒரே அடை. ஏழ்ரை மூக்கா, என் உயிரை எடுத்துட்டு தான் உட்காருவான் போல இவன். அப்படியே உனக்கு காலையில நசுக்கி எறும்பாட்ட கொண்டு வரணும். விளையாட்டு பிள்ளை. டேய் ஏழ்ரை மூக்கா, ஏஞ்சிரா. ஆமா, சியாஹா கொய்யாஹான்னு ஏன் பெத்த எனக்கு தெரியாதா சியா நானே? போடா ஏழ்ரை மூக்கா, ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது? உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் சியாஹாவை தான் கல்யாணம் முடிக்க போறேன். என்னது, சியாஹாவை கல்யாணம் பண்ணிக்க போறியா? உன்ன வந்தனா அப்படிதான். யாரா சொன்னது? எங்க அம்மா தான் சொன்னாங்க, நீங்க 15 வீடு வாடகை விட்டுருக்கீங்களா, அதனால நான் சியாஹாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன். 15 வீடு வாட்டி வச்சிருக்கணும். உன்ன மண்டையை திறந்துரும். போடா வெளியே போய் விளையாடு போ. ஆமா அத்தை, அப்புறமேட்டுக்கா தூரமா உங்களை கூட்டு போய் கையை காலெல்லாம் வடைச்சு பிச்சை எடுக்க விட்டுருவா காயில. என்னது பிச்சை எடுக்க விட்டுருவியா உன? டேய் அர்ஜுன், அத்தை என்ன பேசுற? அப்படிலாம் பேசக்கூடாது. ஆமா, பேசுற வரைக்கும் நல்லா ஹாஹான்னு பல்ல காட்டி சிரிச்சிட்டு இவ்வளவு பேசாமலா இவனுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாம் பெரியவங்க பேசுறதா சின்னவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஆள் வரட்டும் இன்னைக்கு. இவ்வளவுதான் கும்பலா உட்காந்து பேசியிருப்பாளுவ. இல்லைன்னா இவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? வாயை கட்டி வயிற்ற கட்டி வயிற்று கூட சோறு இல்லாம ஒரு ஒரு சுத்தா ஓடி ஓடி சேர்த்து வச்சா இவளும் உட்காந்து அப்படியே அனுபவிக்கலான்னு பாக்குறாள். இவ்வளவு இப்பவே இதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணாதான் உண்டு.
சியானா, நீ எதுக்கு சியானா முத இங்க வந்த? உன்கிட்ட என்ன சொன்னா நீ என்ன பண்ணின்னு இருக்க? அம்மா, நீ தானே சொன்ன அத்தை வந்துட்டு எனக்கு சோறே பொங்க மாட்டேன், அப்பா கிட்ட சண்டை போட்டல, அதான் அப்பா சொன்னாரு நீ வீட்டுக்கு போ சியானா, நான் பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னாருமா, அதான் வந்துட்டேன். குட்டி சாத்தான், நேரம் பார்த்து கோத்தா விடுற. சியானா வாய மூடு. சுசீலா, அவ விளையாட்டு புள்ள பத்தியா, அதான் ஏதோ ஒண்ணு பேசின்னு இருக்கா, நீ எதுவும் நினைச்சுக்காத. ஆமா ஆமா, எனக்கு தெரியாத பத்தி, என் அண்ணன் வரட்டும் இரு. அக்கா, வசந்தி அக்கா வீட்டு தோப்புல தென்னங்காயெல்லாம் தேனாட்டம் இனிக்கும், வாங்க நான் உங்களுக்கு பறிச்சு தரேன். எனக்கு தென்னங்காய், எனக்கு தென்னங்காய். தென்னங்காய் பறிச்சு கொடுக்க போறியா? ஐயோ, எவா வீட்டு தோட்டத்துல எவா பிக்கிறது? ஏ இழுவ. சியாஹா, வாட்டி, நம்ம போய் விளையாடலாம். சரி. என்னது விளையாட போறியா? விளையாட என் பொண்ணு சியானா கிடைச்சாளா உன்ன? சியானா உள்ள போடி. நான் சியாஹா கூட தான் விளையாடுவேன். சியாஹா கூட தான் விளையாடுவான். அப்படி பையெல்லாம் தட்டி கையில கொடுத்துறேன். போ, உங்க ஆத்தா எங்கேயோ போறா பாரு, உயிரை எடுக்க. அங்க போய் தொலை போ.
வசந்தி, பணத்தை போட்டுட்டாங்க, கையில கொண்டாந்துருவா இல்ல பேங்க்லயே இருக்கட்டுமா?
அண்ணே, ஐயோ, இவ இன்னும் இங்கதான் இருக்காளா?